வணக்கம். ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு விவசாயினுடைய வீடு. அந்த விவசாயி வந்து வீட்டில் அவருடைய வேலைகள் ஏதோ பார்த்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து கதவை தட்டுறார். இவர் கதவை திறக்கிறாரு. பார்த்தா அவர் வந்து நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்காரு. யாரோ முகம் தெரியாத மனிதராக இருக்கார். வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. அவருக்கு டீ போட்டு தராரு. யார் நீங்கள், என்ன விஷயமா வந்திருக்கீங்க, என்ன எதுக்காக பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது, நான் வெளியூர்லேருந்து வரேன், இந்த பக்கம் வரும்போது என்னுடைய கார் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளத்தில் விழுந்துருச்சு. இங்கே எட்டின தூரம் வரைக்கும் யாரும் கண்ணுக்கே தென்படலை, யாராவது அந்த காரை எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்படியா, பெரிய காரா சின்ன காரான்னு கேட்குறாரு. சின்ன கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். உங்ககிட்ட குதிரைகள் இருக்கிறதாவும் அந்த குதிரைகளை வச்சு ஏதாவது எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார். சரி வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் பார்க்குறாரு. பள்ளத்தில் கார் விழுந்து கிடக்கு, சின்ன கார் தான் அது. இவர் திரும்பி வரார். வந்துட்டு அவர்கிட்ட ஒரு குதிரை இருந்தது. அந்த குதிரையை கூட்டிகிட்டு வராரு. கொஞ்சம் கயிறு அது இதெல்லாம் எடுத்துட்டு வராரு. கூட்டின்னு வந்துட்டு அந்த கை குதிரையை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு அந்த காரில் கயிறு போட்டு கட்டுறார். அதாவது குதிரைக்கும் காருக்கும் இடையில கொஞ்சம் தூரம் விட்டு கயிறு போட்டு கட்டுறாரு. குதிரைக்கு குதிரையோடு சேர்த்து கட்டுறார். சேர்த்து கட்டிட்டு கொஞ்ச நேரம் குதிரைக்கு பக்கத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் தூரம் நடக்கிறாரு. நடந்துட்டு அந்த கையில் இன்னும் ரெண்டு கயிறுங்களெல்லாம் வச்சுட்டு அதை கீழே போடுறது எடுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து, கேசி நீ இழு அப்படி அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நேரம் பொறுத்து பெய்லி நீ இழு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து மேண்டி நீ இழு அப்படிங்கிறாரு. மூணு முறை சொல்லிட்டு நாலாவது முறை பட்டி நீ இழு இப்போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த குதிரை வந்து வேகமாக இழுக்குது, கார் மேலே வந்துடுது. இதையெல்லாம் வந்து அந்த காருக்கு சொந்தக்காரர் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னது இது, இப்படி ஒரே குதிரையை எடுத்துன்னு வந்து கட்டிட்டு நாலு பேரை சொல்லி கூப்பிடுறாரு இவர் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு ஆச்சரியம். எப்படியோ ஒன்று வண்டி வெளியே வந்துருச்சு, அந்த வகையில் நமக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி, இதை எப்படி எடுக்கிறதுனே தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தேன் நான், அதை எடுத்து கொடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு சந்தேகம், உங்கள் குதிரையை ஏன் நீங்கள் நாலு பேரில் கூப்பிட்டீங்க, நாலாவது பேர் கூப்பிடும்போது தான் அது இழுத்துச்சு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அந்த விவசாயி சொன்னார், என்னோட குதிரையோட பேர் பட்டி, அதுக்கு வந்து கண்ணு தெரியாது, இப்போ தான் மட்டும் இழுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சால் அது எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுக்கும் அப்படின்னு தெரியாது. இப்போ நான் மூணு முறை சொல்லிட்டேன் இல்லையா, மூணு குதிரைகள் இருந்து கூட இருந்து இழுக்கிற மாதிரி அதுக்கு ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சேன். உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா அதோட பேரை சொல்லி இழுக்க சொன்ன உடனே அது தன்னுடைய வேலையை அது கரெக்டாக செஞ்சிருச்சு. வண்டி மேலே வந்துருச்சு. பார்வை இல்லாத அந்த குதிரைக்கு வந்து தான் மட்டும் இழுக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி சொன்னார். இந்த செல்வந்தருக்கு ரொம்ப ஆச்சரியமாகி போச்சு. அவர் நன்றி சொல்லிட்டு அவருடைய வண்டியை எடுத்துட்டு அவர் போயிட்டார். அதாவது இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கனமான ஒரு வேலையை செய்யறதுக்கு நாலு பேர் வேணும். அந்த நாலு பேர் இல்லாத நேரத்தில் ஒருத்தரை வச்சு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய மனசு வந்து அதை செய்யறதுக்கு முதல்ல நம்ம தயார்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு அந்த பலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆனால் அவங்களுக்கு அவங்க மனசில் நம்பிக்கை வர வச்சா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அந்த வேலையை செய்வாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதை மூலமாக நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி. நன்றி, வணக்கம்.